ஹலோ தோழர்களே, எல்லாருக்கும் வணக்கம். என்றைக்கும் போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி பச்சரிசி வந்து நாலு அலாக்கு நல்லா நாலு அலாக்குக்கு வந்து ஆறு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றுவேன். ஓகேவா? ஒன்றரை மடங்கு தண்ணி ஊற்றி நான் குக்கரில் ரெண்டு மூணு விசில் வச்சு நான் இறக்கியாச்சு. இந்த அரிசி இந்த சாதம் ரெடி ஆகி டூ ஹவர்ஸ் ஆகுது. இப்போ தான் நான் சாப்பிட வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி இதுக்கு வந்து நான் என்ன செஞ்சுருந்தேன்னா முருங்கைக்காய் சாம்பார். ஸோ சாம்பார் வந்து நல்லாவே வந்து இருக்குது, பார்த்தாலே தெரியுது. நல்லா வந்து இன்னும் சாப்பிடல இல்லையா, அதனால மேலெல்லாம் அந்த எண்ணெய் இதெல்லாம் நல்லா தேங்கி இருக்குது.
நல்லா ஓரளவுக்கு திக்காக அமைஞ்சிருக்குது முருங்கைக்காய் சாம்பார். புளியெல்லாம் கூட நல்லா கரைச்சி ஊற்றி சாம்பார் நல்லா வந்து செஞ்சாச்சு. பார்க்குறதுக்கு டெக்ஸ்சர் நல்லா இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாளாக கிளாஸ் எடுக்காமல் இருந்தேன். இன்றைக்கி இப்போ நான் கிளாஸ் எடுத்துகிட்டு தான் இப்போ நான் வந்து சாப்பிட வந்திருக்கேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்தான் இருக்குது.
அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு போகணும், இன்னொரு கிளாஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்ப நைட்டு பத்தரை மணி. ஸோ எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. எனக்கு என் வீட்டு வேலையில் நான் பார்ப்பேனா, நான் என்னுடைய பொழப்பு கிளாஸ் எடுப்பேனா,
ஸோ இந்த மாதிரி வீடியோ எடுத்து யூடியூபுக்கு எடிட் பண்ணி போடுவேனா, இல்லைனா என்னுடைய கசினுக்கு நான் லோன் போட்டு கொடுத்தேன் இல்லையா, அந்த முப்பது லட்ச ரூபாயை திருப்பி வாங்க கஷ்டப்படுவேனா, எத்தனை தலைவலிங்க எனக்குன்னு வந்து சேருது.
ஒருத்தன் எவ்வளோ தான் போராட முடியும்? என்னால் முடியல. என் நிலமையில எவன் இருந்தால் கூட தாங்க மாட்டான், தாக்கு பிடிக்க மாட்டான். அதுதான் உண்மைங்க. ஸோ எல்லா விதத்துலேயும் நான் தனியாளாக போராடிக்கிட்டு இருக்கேன். வேறு எவனாக இருந்தாலும் என் இடத்துல இருந்தால் ஒரு மயிரும் பிடிங்கிருக்க மாட்டானுங்க. நல்லா வக்கனையாக வந்து ஒவ்வொருத்தனுக்கும் வந்து பொண்டாட்டி வக்கனை, அதுக்கப்புறம் உறவுக்காரங்க வந்து சப்போர்ட்டு, எல்லார் சப்போர்ட்லேயும் தானே எல்லோரும் வந்து வாழ்கிறாங்க. நான் மட்டும்தான் தனிச்சு நான் போராடி நான் முன்னுக்கு வந்துட்டேன். என்னை பார்த்தா மட்டும் யாருக்கும் ஆக மாட்டேங்குது. இந்த சூழ்நிலைலாம் எப்போ மாறும்னு தெரியல. நான்லாம் சூடாக சாப்பிட்டு பழக்கப்பட்டவன். இங்கே இது பாருங்கள் சூடு குறைஞ்சி போச்சு, இப்போ இது பாருங்கள் சூடு குறைஞ்சி போச்சு. ஸோ இது நான் வந்து குறையிறதுக்குள்ளே நான் சாப்பிட்டு தொலையணும். வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் சாப்பிட உட்காரத்துக்குள்ளே ஸ்டூடெண்ட் வேறு வாட்ஸ்அப்பில் வந்து கிளாஸுக்கு வந்து கேட்பாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லுவேன்னா. நாளைக்கு வேறு மூணு லோன்ஸ்க்கான இஎம்ஐ வந்து இருக்குது. அந்த இஎம்ஐ எல்லாம் எப்படி பவுன்ஸ் ஆக போதோ.
ஸோ எல்லா விதத்துலேயும் டென்ஷனோட தான் அப்பா பதட்டமாக ஒரே
ஹார்ட் அட்டாக் வந்து ஏதாவது ஆச்சுன்னா கூட கவலைப்படுறதுக்கு இங்கே ஆள் இல்லை. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை.
நிம்மதியான வாழ்க்கையே கிடையாது, சித்திரவதையான வாழ்க்கை.